சொல்வதை செய்வோம் என்ற பாணியில் சாதித்து காட்டிய உதகை நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட பன்னிரெண்டாவது வார்டு காந்தல் புதுநகர் பகுதியில் பல வருடங்களாக நடைபாதை நடுவே மக்களுக்கு இடையூறாக இருந்த மின்சார கம்பம் அனைவருக்கும் சிரமமாக இருந்தது. பின்னர் அப்பகுதி நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபுவின் விடாமுயற்சியால் அந்த மின்கம்பம் அகற்றப்பட்டு படுகின்றது. இவரது செயலை பாராட்டி அப்பகுதி மக்கள் நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
இங்கே இருபது வருஷமாக நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் வந்து இந்த மின்கம்பம் இருந்தனால எங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே போக வரலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைனாலோ இல்லை ஏதோ ஒன்றுனாலும் ஒரு ஆம்புலன்ஸோ இல்லை ஏதோ ஒன்றுனாலும் நாங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் தூக்கிட்டு போனோம். இப்போ இந்த கம்பம் எடுத்தனால எங்களுக்கு எல்லாமே சௌகரியமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கவுன்சிலர்கிட்ட நாங்கள் வந்துட்டு சொன்னோம், நான் அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி செஞ்சு கொடுக்கல. இப்போ அக்கீம் பாபு அவர் வந்து எங்களுக்கு வந்து இந்த கம்பத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதோ ஒன்றுக்கும் மேலே வண்டி வர்றதுக்கு எல்லாமே வசதியாக இருக்குது. வயசானவங்க சிக்கானவங்க எல்லாருக்குமே வந்துட்டு மேலே வரைக்குமே வண்டி எடுத்துகிட்டு போய் அவங்கள கூப்பிட்டுட்டு வரலாம். ஒரு டெத்தானா கூட இங்கே இவ்வளோ தூரம் நாங்கள் தூக்கிட்டு வரணும்.
ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க.
டெத்தானா கூட இவ்வளோ கீழே வரைக்கும் தான் நாங்கள் தூக்கிட்டு வரணும். இப்போ அப்படி இல்லை, மேலே வரைக்குமே எங்களுக்கு வண்டி போகிறதுக்கு வசதியை பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரோடும் வந்துட்டு நல்லா பண்ணி கொடுக்காங்க. நடக்கிற பாதையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்குது. எல்லாத்துக்குமே சௌகரியமாக இருக்குங்க. ஹக்கீம் பாபு சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you sir, thank you, thank you.
Cement சாலை அமைக்கும் பணி வெகு விரைவாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இங்கு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அனைவரும் எந்த ஒரு பயம் இல்லாமல் அனைவரும் செல்லக்கூடிய வகையில் இதுக்கு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. அதற்கும் என் சார்பாகவும் என் மக்களின் சார்பாகவும் திரு கௌசர் திரு அக்கீம் பாபா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றினை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.